வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வறுமையை ஒழிப்பதற்கான பிரஜா சக்தி திட்டம் இன்று அங்குரார்ப்பணம். முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது. ராகம பட்டுவாத்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கணேமுல்ல சஞ்சீவவின் சகா உயிரிழப்பு. சிலாபம் லுணுவிலவில் வர்த்தகரின் சடலம் மீட்பு. டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிச்சட்டம் மூலம் நிறைவேற்றம். இலங்கை ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகள் மோதும் ரக்பி போட்டி கொழும்பு குதிரை பந்தய திடலில் இன்று.
இனி விரிவான செய்திகள். கிராம வறுமையை ஒழிப்பதற்கான பிரஜா சக்தி தேசிய செயற்திட்டம் இன்று ஆரம்பமாக உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த திட்டம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட உள்ளது. சமூக வலுவூட்டல் பொருளாதார அனுகூலங்கள் சமூகத்தில் நியாயமான முறையில் பகிரப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக பிரஜா சக்தி தேசிய செயற்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அப்பால் சென்று அவர்களை வலுவூட்டுவதற்காக ஒன்றிணைந்த பிரவேசத்தை பிரஜா சக்தி திட்டம் வழங்குகின்றது. ஜனாதிபதி தலைமையில் இயங்கும் தேசிய கொள்கைகள் சபையின் கீழ் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இந்த சபையில் ஒன்பது அமைச்சர்களும் அங்கம் வகிக்கின்றனர். இந்த திட்டம் மூன்று முக்கிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு சமூக வலுவூட்டல், பொருளாதார அனுகூலங்கள் சமூகத்தில் நியாயமான முறையில் பகிரப்படுவதை உறுதிப்படுத்துவதனை இலக்காக கொண்டுள்ளதாக கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். பதினான்காயிரத்து எட்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் பிரஜைகள் அபிவிருத்தி சபைகளை ஸ்தாபிக்கவும் இதனூடாக நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. மாறிவரும் உலகளாவிய பொருளாதார நிலைமைகளுக்கு அமைய ஒவ்வொரு உறுப்பு நாட்டின் தனித்துவமான சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வகையில் தனது பொருளாதார மதிப்பாய்வுகளை முன்னெடுப்பதாக சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கொசெக் வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேசிய நாணய நிதியத்தின் மதிப்பாய்வுகள் கடந்த கால நடவடிக்கைகளையும் எதிர்கால பொருளாதார நோக்கங்களையும் மதிப்பிடுவதற்கான வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Uh, now, South one of South Asia's biggest
தற்போது அமெரிக்கா தெற்காசியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்று. ஜனாதிபதி ட்ரம்ப் ஏற்கனவே இந்தியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளார். ஆனால் இலங்கை, மாலைத்தீவு, பங்களாதேஷ் போன்ற சிறிய பொருளாதாரத்தை மையப்படுத்திய நாடுகள் இன்னமும் நிச்சயமற்ற தன்மையிலேயே உள்ளன. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு ஏற்கனவே திட்டங்களில் உள்ள இந்த நாடுகளுடன் சில இலக்குகளில் மாற்றங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் நிதியம் கவனம் செலுத்துமா அல்லது ஏற்கனவே இந்த நாடுகளுக்கு வழங்கப்பட்ட நிதிகளில் பரிசீலனைகள் செய்யப்படுமா?
நன்றி.
Uh, to the financing already given to these countries.
Um, what I can say on, um,
எனவே இது குறித்து நான் என்ன கூற முடியுமெனில், அனைத்து திட்ட நாடுகளிலும் அனைத்து திட்ட சூழ்நிலைகளிலும் திட்டத்தின் போது நாம் மதிப்பாய்வுகளை மேற்கொண்டிருப்பதற்கான காரணம், மதிப்பாய்வில் ஒரு பின்னோக்கிய பகுதி உண்டு. அதாவது நாடு இலக்குகளை பூர்த்தி செய்துள்ளதா மற்றும் வாக்குறுதிகளுக்கு இணங்கியுள்ளதா என்பதை மதிப்பாய்வு செய்வதாகும். ஆனால் மற்ற பகுதியை முன்னோக்கிய பகுதி என நாங்கள் குறிப்பிடுவோம். உலகளவில் பொருளாதாரத்தில் என்ன நடந்தது, அதன் போக்குகள் என்ன, எதிர்காலத்தில் அவற்றை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதையே உண்மையில் பார்க்கின்றோம். எனவே வர்த்தக உறவுகளிலோ அல்லது வர்த்தக சூழலிலோ ஏற்படும் நிச்சயமற்ற தன்மை அல்லது மாற்றங்கள் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு, இது திட்டத்தை பாதிக்கும் அளவுக்கு குறிப்பிடத்தக்கதாக இருந்தால் நிச்சயமாக அவை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். ஆனால் அது ஒவ்வொரு திட்ட நாட்டிலும் உள்ள குறிப்பிட்ட சூழ்நிலைகளுக்கு ஏற்பவே செய்யப்படும்.
tailored to the specific circumstances of, of every program country that, that we have.
முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டார்.
முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று பிரசன்னமாகியிருந்தார். கடந்த காலங்களில் சோழ விதிகள் பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளில் இடம்பெற்ற ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கமைய சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ராகம பட்டுவத்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆர்மி உப்புள் எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு பத்து முப்பது அளவில் அவர் தமது வீட்டுக்கு அருகிலிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
ඔය හිටියේ නම් මම මෙතන ඉඳන් හිටියේ.
මෙතන මෙන්න මෙතන සර්.
ඉඳන් හිටියේ ඊට පස්සේ
ඊට පස්සේ
ඈ දහය. ඔය එක්කම ගෙට ගියා. ඔය ගෙට ගියා. මෙයා මෙතන ඉඳන් හිටියා. වෙඩි තියෙනකොට ඊට පස්සේ
ඔහොම කරලා මම පයින්නකොටම කකුල පැටලලා අර බයික් එක මේ වුණා. බයික් එක අල්ලගත්තා අයියා. ඒතරම මේ අයියා ඔහොම යනකොට වෙඩි පාර වැදුනා මෙතනට. අයියා ඔහොම අල්ලගෙන දිව්වා. දිව්වට පස්සේ අතනදී කකුල පැටලලා වැටුණා.
ඔව් ඔව්.
එයා ළඟටම ගිහලා ඔහොම තියාන් තියාන් ගිහලා එයා හැබැයි මෙතන ඉඳන් වෙඩි තියාගෙන ගියා.
මම පොඩි
ඒක මැදුණා දන්නේ නැහැ.
ආමි
අතන ළඟට ගියා වෙඩි තිබ්බා සර්. තිබ්බට පස්සේ අයියා අතන ඉඳන් මොල් වල ඔහොම
එයා කොහොමද මොකද දැනගෙන හිටියා?
මේක මේ මෙහා මෙතන ඉස්සරහා ඉඳලා තියෙනවා.
එයා සුදු පාට ටී-ෂර්ට් එක මේ කැප් එක දාලා මේ ගානට කවර් කරලා ඉතින් කැප් එක. මූණ මුකුත් දැක්කේ නෑ. කලිසම දැක්කේ නෑ සර්. පස්සේ එයා ආයි දුවගෙනම ඇවිල්ලා සර්.
ඉස්සරහා. ඊට පස්සේ ඊට පස්සේ මේ පාරේ ටිකක් දුවලා ගිහින් තියෙනවා.
දුවගෙන ආවා. මේ ඇවිල්ලා ත්‍රිවිල් එක ස්ටාර්ට් කරලා අතන තිබුණේ ත්‍රිවිල් එක.
දුවලා ගිහලා වැටිලා තියෙනවා මේ ගේ ඉඳන් සාමාන්‍ය මීටර්
ආ.
ඔන්න ඔතන තිබුණේ.
පහක් විතර දුර.
එයා ත්‍රිවිල් එක දිව් මේ ත්‍රිවිල් එක අද්දගෙන ගියා. නැත්නම් ඔහොම පැත්ත කඩාගෙන ගියා ත්‍රිවිල් එක.
මැසේජ් එකක් ගහලා දාන්න සම්පූර්ණ විස්තරේ මේවා කරලා.
சம்பவ இடத்தில் முப்பது துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாற்பத்தைந்து வயதான ஆர்மி உப்புல் என அழைக்கப்படும் நபர் கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளியின் நெருங்கிய நபராவார். அவர் முன்னாள் ராணுவ சிப்பாய் என போலீசார் தெரிவித்தனர். கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வலிசரை நீதவான் தம்மிக உடுவே விதான இன்று காலை சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டதுடன் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து சடலம் ராகம வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காணாமற் போயிருந்த இளம் வர்த்தகர் ஒருவரின் சடலம் சிலாபம் உதாசிரிகம லுணுவில பகுதியில் உள்ள வாகன சேவை நிலையம் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் வாகன சேவை நிலையத்தில் உள்ள குழியொன்றிலிருந்து புதைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த முப்பதாம் தேதி அவர் தமது நண்பர்கள் சிலருடன் வாகன சேவை நிலையத்தில் மதுபான விருந்து நடத்தியுள்ளார். இதன்போது ஏற்பட்ட கொலை சம்பவத்தின் பின்னர் அவருடன் இருந்த நபர்கள் வர்த்தகரை தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வர்த்தகர் ஒருவர் கடந்த முப்பதாம் தேதி காணாமற் போயுள்ளதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இருபத்தொன்பது வயதான மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகரை கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஏதேனும் ஒரு முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக நபர் ஒருவரை அழைக்கும் போது முறைப்பாட்டில் உள்ளடங்கியுள்ள விடயங்கள் தொடர்பில் குறித்த நபருக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விதம் தொடர்பில் வழிகாட்டுதல்களை வழங்கும் சுற்று நிருபம் பதில் போலீஸ் மா அதிபரினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்று நிருபம் நாட்டின் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபரினால் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வலுசக்தி நிபுணரான விதுர ருலப்பனாவ என்பவரினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்ற விசாரணை பிரிவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு இன்று அழைக்கப்பட்ட போதே சட்டமாதிபர் மன்றுக்கு இதனை தெரியப்படுத்தினார். அச்சல வெங்கப்புலி மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் மனு இன்று அழைக்கப்பட்டது. தாம் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் வாக்குமூலம் பெற வேண்டும் என குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரி ஒருவரினால் தொலைபேசி மூலம் அறிவிக்கப்பட்டதாக மனுதாரர் மன்றில் குறிப்பிட்டார்.
பின்னர் தமக்கு எதிரான முறைப்பாடு என்ன என்பது தொடர்பிலும் அதில் உள்ளடங்கியுள்ள விடயங்கள் என்ன என்பது தொடர்பிலும் குறித்த போலீசாரிடம் வினவியதாகவும் அதற்கு பதில் வழங்க பிரதிவாதியான போலீஸ் அதிகாரிகள் மறுத்துள்ளதாகவும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு தகவல் வழங்க மறுப்பு தெரிவித்தமையினூடாக பிரதிவாதியான போலீஸ் அதிகாரிகள் தமது அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி மனுதாரரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட கணினி குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் இதற்கு முன்னர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி வழங்கிய சமர்ப்பணங்களுக்கு அமைய சுற்று நிருபம் தயாரிக்கப்பட்டு நாட்டின் போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபரினால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு தொடர்பில் தாம் திருப்தி அடைவதாகவும் இதற்கமைய மனு மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய முடியும் எனவும் மனுதாரர் தரப்பின் சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தினார். இதற்கமைய மனு மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய உயர் நீதிமன்றம் தீர்மானித்திருந்தது. இந்த மனுவின் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்ற விசாரணை பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர், அந்த பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட தரப்பினர் பெயரிடப்பட்டுள்ளனர்.
போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரும் நிதி மோசடியில் ஈடுபட்ட இரண்டு சந்தேக நபர்களும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை நேற்று வந்தடைந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த போலீஸ் நிலையங்களில் ஒப்படைக்கப்பட உள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்து மூன்று, முப்பத்து நான்கு, நாற்பத்தி நான்கு வயதான வெளியன கொச்சிக்கடை புதுக்குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். சந்தேக நபர்கள் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் கடத்தப்படவிருந்த நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோகிராம் கடல் அட்டைகள் ராமேஸ்வரம் பாம்பன் கடற்கரையில் இன்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
சட்டவிரோதமாக கடல் அட்டைகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக மண்டபம் வனத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பாம்பன் தெற்குவாடி கடற்கரையில் கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சுமார் ஒரு லட்சம் பெறுமதியான நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோகிராம் கடல் அட்டைகளை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை மரைன் போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மரைன் போலீசார் முன்னெடுத்து
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒண்ணு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காக விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருநூற்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஐந்து தொன்னூற்றி நான்கு என்ற தொலைபேசி இலக்கம் மூலம் அது தொடர்பில் தகவல்களை வழங்க முடியும்.
மாநகர எல்லைக்குட்பட்ட அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கும் வகையில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. இதற்காக அறுபது குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆண்டின் இதுவரையிலான காலப்பகுதிக்குள் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு ஆகும். இதனிடையே டெங்கு ஒழிப்பு வாரத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் ஆறாயிரத்து முன்னூற்று எழுபது நுழம்பு பெருகும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்புக்கான மென்பொருள் ஒன்றை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மொரட்டுவை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சில பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பிரிவுடன் இணைந்து இந்த மென்பொருள் தயாரிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன குறிப்பிட்டார். எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள் இந்த மென்பொருளை சாதாரண மக்களுக்காக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். புதிய மென்பொருளினூடாக சிங்களத்தில் உரையாடி சில செகண்ட்களில் தமிழ் மொழிக்கும், தமிழ் மொழியில் உரையாடி சில செகண்ட்களில் சிங்கள மொழிக்கும் மொழிபெயர்ப்பு செய்வதற்கான இயலுமையை கொண்டிருக்கும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் முக்கிய பொருளாதார தீர்மானங்களை உள்ளடக்கிய பிக் பியூட்டிஃபுல் பில் எனும் சட்டமூலம் அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த பிரேரணையை முன்வைத்திருந்தார். பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக இருநூற்று பதினெட்டு வாக்குகளும் அதற்கெதிராக இருநூற்று பதினான்கு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. அமெரிக்க ஜனாதிபதியின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்களில் சிலர் பிரேரணைக்கு எதிராக ஆரம்ப கட்டத்தில் வாக்களித்திருந்தனர். எவ்வாறாயினும் பல மணித்தியாலங்கள் நீடித்த வாக்கெடுப்பிற்கான விவாதத்தின் போது வாக்கினை மாற்றுவதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. வாக்கெடுப்பின் நிறைவில் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இருவர் மாத்திரமே பிரேரணைக்கு எதிராக வாக்களித்த நிலையில் நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. பிரேரணை தொடர்பில் பிரதிநிதிகள் சபையில் நடத்தப்பட்ட விவாதத்தின் போது ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் ஹக்கீம் ஜெஃப்ரீஸினால் அமெரிக்க காங்கிரஸில் நடத்தப்பட்ட நீண்ட உரைக்கான சாதனை முறியடிக்கப்பட்டது. பிரேரணையை தோற்கடிப்பதற்கு குடியரசுக் கட்சியினரின் ஆதரவினை கோரியே அவர் உரையாற்றியிருந்தார். இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனினால் கோவிட் நைன்டீன் பரவலின் போது முன்வைக்கப்பட்ட பில்ட் பேக் பெட்டர் பிரேரணை நிறைவேற்றத்தின் போது ஜனநாயக கட்சியின் கெவின் மெக்கர்த்தி எட்டு மணித்தியாலங்கள் முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் உரையாற்றியிருந்தார். இதனிடையே அமெரிக்காவின் சுதந்திர தினமான இன்று அமெரிக்க ஜனாதிபதியினால் ஒன் பிக் பியூட்டிஃபுல் சட்டமூலம் கையொப்பமிட்டு சட்டமாக்கப்பட உள்ளது. அந்நாட்டு நேரப்படி இன்று மாலை ஐந்து மணிக்கு சட்டமூலத்தில் கையொப்பமிடும் நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வரலாற்றில் முக்கிய பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய தீர்மானங்களை உள்ளடக்கிய இந்த பிரேரணையில் வரி நீக்கம், செலவின குறைப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன.
நான்கு தசம் ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வரிகளை நீக்குதல், சுகாதாரம் மற்றும் உணவு திட்டங்களுக்கான நிதிகளை குறைத்தல் போன்ற பல முக்கிய தீர்மானங்கள் பிரேரணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதன் ஊடாக தேசிய கடன் மூன்று தசம் மூன்று டிரில்லியன் அமெரிக்க டாலரினால் அதிகரிக்கும் எனும் காரணத்தினால் பலரும் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குரோஷியாவின் ஜாக்ரிப் நகரில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிராண்ட் செஸ் தொடரில் ஆறாவது சுற்றுப் போட்டியில் டி குகேஷ் உலகின் முதல்நிலை வீரர் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தி மீண்டும் சாதனை படைத்துள்ளார்.
The players are ready. Handshake.
குரோஷியாவின் ஜாக்ரெப் நகரில் நடைபெறும் Grand Chess Tour Super United Rapid twenty twenty five போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. குறித்த போட்டியில் இந்தியாவின் டி குகேஷ், பிரக்ஞானந்தா, நோர்வேயின் மேக்னஸ் கார்ல்சன் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர்.
And he takes it, and Magnus resigns with a nod of the head. Gukesh has beaten Magnus Carlsen for the second time in a row. First in Norway chess, second time here, and this one was a very special win because Gukesh outplayed Magnus in the middle game.
குறித்த தொடரில் ஆறாவது சுற்றில் உலக champion D Gukesh உலகின் முதல் நிலை வீரர் Magnus கார்ல்சனை வீழ்த்தியுள்ளார். குறித்த வெற்றி டி குகேஷின் ஐந்தாவது தொடர் வெற்றியாக பதிவாகியுள்ளதுடன் அவர் பத்து புள்ளிகளுடன் முன்னிலை வகிக்கின்றார்.
But one thing here to notice is how Gukesh calmly places the pieces back, not even a smile on his face. That's the humility of a champion. He scores a win and he's leading the tournament with five wins in a row.
உலகக்கிண்ண ரக்பி தொடருக்கான ஆசிய வலய தகுதிச் சுற்றில் இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய அணிகள் மோதும் போட்டி கொழும்பு குதிரை பந்தய திடலில் இன்று நடைபெறவுள்ளது. தரிந்து ரத்வத்த தலைமையிலான இலங்கை அணி ஐக்கிய அரபு ராச்சிய அணியுடன் இன்று பல பரீட்சை நடத்தவுள்ளது.
இன்று மாலை மூன்று முப்பதுக்கு ஆரம்பமாகும் போட்டியை சிரச டிவி ஊடாக நேரடியாக ஒளிபரப்புவதற்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரக்பி தொடருக்கான ஆசிய வலய தகுதிச் சுற்றில் தென்கொரியா, ஹாங்காங், ஐக்கிய அரபு ராஜ்யம் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் பங்கேற்கின்றன. தகுதிச் சுற்றின் முதலாம், இரண்டாம் சுற்று போட்டிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமானதுடன் மூன்றாம் கட்ட போட்டிகள் வார இறுதியில் நடைபெறவுள்ளன. இந்த தகுதிச் சுற்றில் சாம்பியன் ஆகும் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ண ரக்பி தொடரில் ஆசிய வலயம் சார்பில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும். ஆசிய வலய தகுதிச் சுற்றில் பங்கேற்கும் இலங்கை அணிக்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையினை சிரச டிவி மற்றும் எஸ் எஃப் எம் என்பன வழங்குகின்றன.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மனத்தியான செய்திகளுடன். வணக்கம்.